Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தனிப்பட்ட ஸ்டாக்கில் put call ratio அடிப்படையில் எதில் அதிகமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த அடிப்படையில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா MCX நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி MCX வந்து நமக்கு put call ratio அடிப்படையில் அப் ட்ரெண்ட் நமக்கு கிடைச்சிது. இந்த இடத்துல பாருங்கள், புட் சைடு 5375 கான்டாக்டும், கால் சைடு பாருங்கள் வெறும் 1176 கான்டாக்ட் மட்டும்தான் உங்களுக்கு கிரியேட் ஆயிருந்தது. இந்த டேட்டா வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த MCX stock வந்து ட்ரெண்ட் அப்பு அப்படின்னு சொல்லி இந்த put call ratio அனலைசிங் மெத்தடில் இது சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம சார்ட்டாக ஒரு டைம் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் யூடியூப் சேனல் எந்த ஒரு சார்ட்டும் காட்டக்கூடாதுன்னு சொல்லி நிறைய கண்டிஷன் இருக்கிறதுனால நான் சார்ட்டை காட்டாமல் இந்த மாதிரி என்எஸ்என்டியாவில் இருக்கக்கூடிய கிராஃபை மட்டும் தான் காட்டுறேன். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு MCX எடுத்து வச்சிருக்கேன். 521 பாயிண்ட் ப்ளஸில் போயிட்டு 6.33% ஒன் சைடு ரேலியை க்ளோஸ் வச்சிருக்கு. காலையில் ஓப்பன் ஆகிட்டு பாருங்கள், கொஞ்சம் சைடு வேஸாக இருந்தது. அதுக்கப்புறம் புல்லிஷ் ஆனது, நல்ல ஒரு ஒன் சைடு ரேலி மூவ்மெண்ட் இதில் நமக்கு கிடைச்சிது. இதை நம்ம put call ratio ஒரு டைம் நம்ம பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆப்ஷன் சைன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு கால் சைடு இந்த மணி மட்டும் எக்ஸிட் ஆயிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பாருங்கள், ரெட் கலர்ஸில் இருக்கும். சேஞ்ச் இன் ஒய் வந்து கால் சைடில் இந்த மணி மட்டும் எக்ஸிட் ஆயிருக்காங்க. பட் அவுட் ஆஃப் the மணியில் ஓரளவுக்கு உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் புட் சைடு பாருங்கள், இந்த மணியும் சரி அவுட் ஆஃப் the மணியும் சரி ரெண்டுமே உள்ள ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்காங்க. இதை நம்ம ஓஏ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம பார்க்கும்போது குமுலேட்டிவ் ஓஏ நெட் ஓஏ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது put call ratio ரெண்டும் சரிசமமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சேஞ்ச் இன் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறேன். இப்படி மாற்றும் போது பாருங்கள், உங்களுக்கு கால் ஒய் ரொம்ப கம்மியாகவும் புட் ஒய் ரொம்ப அதிகமாகவும் இந்த இடத்துல காட்டுது. இந்த சேஞ்சஸ் தான் நமக்கு இங்கே காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், உங்களுக்கு எக்ஸல் சீட்டில் ரொம்ப அழகாக ஸ்கேன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துரும். இது ரொம்ப உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக எப்படி இருக்கணும் அப்படின்றத நானாக இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 20 டேஸ் லைவ் கிளாஸும் இருக்குது, அட்டன் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேட்டா அடிப்படையில் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்துருப்பீங்க, இண்டிகேட்டர் பார்த்துருப்பீங்க, நிறைய லெவல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்து என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் சார்ட்டை பார்க்கும்போது ஒரு க்ரீன் கேண்டில் வந்ததுன்னா மேலே ஏறும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவீங்க. அதேமாதிரி ஒரு ரெட் கேண்டில் வந்துடுச்சுன்னா கீழே இறங்குன்னு சொல்லி முடிவு பண்ணிடுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார டேட்டா வந்து வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அதை தான் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஸோ கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், உங்களுக்கு புட் சைடு ஒய் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கிராஃபில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், புட் சைடு ஒய் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. கால் சைடு ஒய் வந்து அவுட் ஆஃப் the மணியில் தூரமாக இருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு 9400 தான் உங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்காங்க. ஆனால் மார்க்கெட் இப்போ ட்ரேட் ஆகிறது 8700 இருக்குது. ஸோ அதனால் ஆல்ரெடி இந்த ஸ்டாக் ரொம்ப நல்லா ஏறிடுச்சு. பட் இருந்தாலும் இன்னும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ட்ரெண்டிங் ஒயில் என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் பார்த்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஃபை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். ட்ரெண்டிங் ஒயில் காலையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா call side and put side OI ரெண்டுமே நேரோவாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு எக்ஸிட் ஆகிருக்கு. அதாவது இந்த பாயிண்டில் இந்த காலையில் பார்த்தீங்கன்னா நேரோவாக இருந்தது இல்லையா, அந்த நேராகவும் இருக்கும்போது உங்களுக்கு புட் கால் ரேஷியோவும் நேரோவாக தான் இருந்திருக்கு.
ஒரு 11:15க்கு மேலே தான் உங்களுக்கு பிரிய ஆரம்பிச்சிருக்கு. புட் ஒய் அதிகமாக உள்ளே வந்திருக்கு, கால் ஒய் எக்ஸிட் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. 11:15க்கு மேலே தான் உங்களுக்கு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக நல்லா அமைஞ்சிருக்கு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சைட்வேஸ் மார்க்கெட்டாக தான் இருந்திருக்கு. இதை நீங்கள் டேட்டாவாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும்போது ட்ரெண்டு வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுது. அதாவது இந்த ஃபஸ்ட்டு 3 மினிட் பார் மட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் 9:42 வரைக்கும் புல்லிஷ் அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த இடத்துல அப் சைடு டவுன் சைடு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி டேட்டா காட்டியிருக்கு. அதுக்கப்புறமும் கூட பாருங்கள் 10:30 வரைக்குமே கூட ஒரு சின்ன ஒரு நேரோவாக இருந்திருக்கு. நம்ம கிராஃபில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு நேரோவாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இந்த 10:30க்கு மேலே தான் உங்களுக்கு ஒன் சைடு ரேலியாக நல்லா அப் சைடில் மூவ் ஆகிட்டு அந்த காலையில் இந்த இடத்துல இந்த நேரோவாக இருந்தது இல்லையா, இந்த நேரோவாக இருந்த கிராஃப் தான் இங்கே கீழே வந்து டேட்டாவும் காட்டுது. இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு மாறி மாறி அமைஞ்சிருக்கு. அதான் உங்களுக்கு 10:30 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ஒன் சைடாக அப் சைடு மூவ்மெண்ட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் டேட்டா அடிப்படையில் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லைவ் டேட்டா செட் பண்ணி கொடுக்குறேன். 20 டேஸ் லைவ் கிளாஸும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.